வணக்கம். இந்த கிளாஸில் நம்ம காந்தப்புலத்தை பொறுத்து கம்பிச்சுருளின் திசையமைப்பை மாற்றி மின்னியக்கு விசையை தூண்டுதல் பார்க்க போகிறோம். இது வந்து இந்த லெசனில் ஃபோர்த் சாப்டரில் ஒரு முக்கியமான ஃபைவ் மார்க், ரொம்ப ரொம்ப முக்கியமான ஃபைவ் மார்க், அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு ஃபைவ் மார்க் டாபிக், ரொம்ப ஈஸியான டாபிக் கூட இது. ஏற்கனவே நம்ம வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் கிளாஸில் ஒரு கம்பிச்சுருள் உள்ளடக்கிய பரப்பை மாற்றுவதன் மூலம் மின்னியக்கு விசையை எப்படி தூண்டுறது அப்படின்னு பார்த்தோம். அதுக்கு ஃபார்முலா வந்து எப்சிலான் ஈக்குவல் டு பிஎல்வின்னு பார்த்தோம். இதில் கம்பிச்சுருளுடைய திசையமைப்பை மாற்றி எப்படி மின்னியக்கு விசையை தூண்டுறது அப்படின்னு பார்ப்போம். இப்போ காந்தப்புலத்தை பொறுத்து கம்பிச்சுருளின் திசையமைப்பு மாற்றுறது எப்படி மாறுது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். இப்போ காந்தப்புலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வரைஞ்சிருக்கோம். என்னது, ஒரே திசையில் சம இடைவெளியில் பிரித்து வைக்கப்பட்டுள்ள கோடுகள் நான் வரைஞ்சிருக்கேன். இந்த கோடுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கொன்று சம இடைவெளியில் இருக்குது, ஒரே திசையில் இருக்குது. அப்படி இருந்தால் இது வந்து சீரான காந்தப்புலம்னு சொல்கிறோம். அப்போ இது வந்து சீரான காந்தப்புலம். அதில் ஒரு கம்பிச்சுருள் வந்து சுழலுது. கம்பிச்சுருள் எப்படி இருக்குன்னா ஒரிஜினலாக நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு செவ்வக வடிவ ஃப்ரேம் இருக்கும். அந்த ஃப்ரேமில் இப்படி க காப்பர் காயில் வந்து வைண்ட் பண்ணியிருப்பாங்க. இப்போ இதுதான் கம்பிச்சுருளுடைய தளம். இது வந்து எப்படி இருக்குன்னா இந்த திசையில் எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த கம்பிச்சுருளுடைய தளம் இதை வந்து இப்படி வைக்கிறப்ப நமக்கு என்ன ஆகும்னா நமக்கு இந்த வியூ எப்படி தெரியும், ஒரு கோடு மாதிரி தான் நம்மளுக்கு தெரியும். அதுதான் இந்த டயக்ராமில் காமிச்சிருக்கோம். அப்போ இந்த கம்பிச்சுருள் வந்து எப்படின்னா இப்படி சுற்றுது, ஆன்டி கிளாக்வைஸ் டைரக்ஷனில் இப்படி சுற்றுது. இந்த தளம் வந்து இப்படி சுற்றுது. எதுனா இந்த அச்சை மையமாக வச்சு சுற்றுது. அப்படி அச்சுன்னா இந்த புள்ளி இருக்கு இல்லையா, இந்த புள்ளியில் இந்த போர்டோட தளத்துக்கு செங்குத்தாக இந்த பேனா இருக்கு இல்லையா, இது மாதிரி ஒரு அச்சு, அந்த அச்சை மையமாக வச்சு இந்த கம்பிச்சுருள் வந்து சுற்றுறதா நம்ம கற்பனை பண்ணிக்கிறோம். இப்போ இந்த கம்பிச்சுருள் சுற்றுறப்ப காந்த பாயம் எப்படி மாறுது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ பாருங்கள், இப்போ இந்த காந்த பாயம் அப்படின்னா நம்மளுக்கு தெரியும் என்னது, ஒரு குறிப்பிட்ட பரப்பின் வழியாக செல்லக்கூடிய காந்தப்புல கோடுகளுடைய எண்ணிக்கை தான் காந்த பாயம். இப்போ இதில் காந்தப்பாய கோடுகள் எப்படி போகுது அப்படின்னா பார்த்தீங்கன்னா கம்பிச்சுருள் இப்படி இருக்குது, இதனுடைய தளம் இப்படி இருக்குது, காந்தப்புல கோடுகள்லாம் கிராஸாக போகுது. இப்போ காந்தப்பாயம் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா நமக்கு வந்து கம்பிச்சுருளுடைய தளத்துக்கு செங்குத்தாக போகக்கூடிய காந்தப்புல கோடுகள், அதுதான் நம்ம வந்து காந்தப்பாயம்னு சொல்லுவோம். நல்லா வச்சுக்கோங்க, காந்தப்பாயங்கிறது என்னென்னா ஒரு குறிப்பிட்ட பரப்புக்கு செங்குத்தாக செல்லக்கூடிய காந்தப்புல கோடுகளுடைய எண்ணிக்கை, அதுதான் நம்ம காந்தப்பாயம்னு சொல்கிறோம். அப்போ இங்கே வந்து காந்தப்புல கோடுகள் எப்படி போகுது பாருங்க, பரப்பு இப்படி இருக்குது, காந்தப்புல கோடுகள் இப்படி போகுது, இப்போ கிராஸாக போகுது. அப்போ இதுக்கு செங்குத்தாக வரக்கூடிய காந்தப்புல கோடுகள் அப்படின்னா எப்படி நம்ம எடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல அந்த கம்பிச்சுருளுடைய தளம் இருக்கு இல்லையா, இந்த தளத்துக்கு ஒரு நான் செங்குத்து கோடு வரைகிறேன். இந்த திசையில் ஒரு செங்குத்து கோடு வரைகிறேன். இது வந்து கம்பிச்சுருளுடைய தளத்துக்கு வரையக்கூடிய செங்குத்து கோடு. அந்த செங்குத்து கோட்டுக்கும் இந்த இடத்துல காந்த புலத்துக்கும் இடையில உள்ள கோணம், இந்த இடத்துல ஒரு கோடு போட்டுக்கிறேன் நான். அதாவது அந்த கோணத்தை காமிக்கிறதுக்காக அந்த இடத்துல ஒரு கோடு போட்டுக்கிறேன். ஸோ இந்த இது வந்து காந்த புலத்தினுடைய திசை, இது வந்து கம்பிச்சுருளுடைய தளத்துக்கு வரையப்பட்ட செங்குத்து கோடு. இது வந்து பரப்பு வெக்டார்னு சொல்லுவோம். இந்த கம்பிச்சுருளுடைய தளம் பரப்பு வந்து ஏன்னு வச்சுக்கிட்டோம்னா அதுக்கு வரையக்கூடிய செங்குத்து கோடு தான் ஏ வெக்டார்னு சொல்லுவோம். அப்போ அந்த பரப்பு வெக்டாருக்கும் இந்த காந்த புலத்துக்கும் இடையில உள்ள கோணம் இருக்குல்ல, இதை வந்து நம்ம தீட்டான்னு வச்சுக்கலாம். இது வந்து தீட்டா.
இப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த காந்தப்புல கோடுகள் இருக்கு இல்லையா, இதை வந்து நான் இப்படி கிராஸாக போகுதுல, அதை வந்து ரெண்டு கூறாக பிரிக்கிறேன். எப்படி ரெண்டு கூறா அப்படின்னா, இப்போ நான் வரைஞ்சல ஒரு பரப்பு வெக்டார், அதை வந்து ஒரு கூறாகவும் இன்னொரு கூறு வந்து இந்த இதுக்கு செங்குத்தாகவும் இந்த திசையிலையும் இப்படி வந்து பிரிக்கிறேன். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, பை அப்படிங்கிறது நமக்கு பையம் அப்படிங்கிறது காந்தப்புல காந்தப்பாயம், மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். காந்தப்பாயம் அப்படின்னா இதை ரெண்டு கூறாக நம்ம பிரிக்கிறப்ப இந்த இந்த பாருங்கள், இதை வந்து ஒரு கோடு, இதை வந்து ரெண்டு கூறாக நம்ம பிரிக்கிறப்ப என்ன ஆகும்னா, இந்த தீட்டா இருக்கிற பக்கம் வந்து என்ன வரும், இந்த இந்த கூறு இருக்கு இல்லையா, இது வந்து பையம் காஸ் தீட்டா அப்படின்னு வரும். இதுக்கு செங்குத்து கூறு இது இருக்குல்ல, இது வந்து என்ன ஆகும்னா பையம் சைன் தீட்டா அப்படின்னு வந்துடுது, சைன் தீட்டா அப்படின்னு வந்துடுது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பையம் சைன் தீட்டா அப்படிங்கிறது பரப்புக்கு இணையாக போகுது, பரப்பு வழியாக போகல. அப்போ இது வந்து காந்தப்பாயம் கிடையாது. நமக்கு என்னது, பரப்புக்கு செங்குத்தாக பரப்பு வழியாக தொலைச்சிட்டு போகணும், அதுதான் வேணும். அப்போ அது எந்த கூறு வந்து தொலைச்சிட்டு போகுது, இந்த கூறு பையம் காஸ் தீட்டா அப்படிங்கிற கூறு தான் என்னது நமக்கு இது இந்த பரப்புக்கு செங்குத்தாக வருது. அப்போ இதுதான் எடுத்துக்கணும். அதாவது இந்த ஒரு கோடுனா இது மாதிரி என்னது, ஒவ்வொரு கோடுக்கும் இந்த காந்தப்புல கோடுகள் வரைஞ்சிருக்கோம்ல, அதில் ஒவ்வொரு கோட்டுக்கும் இந்த திசைக்கு இணையாக காந்தப்புல கோடுகள் போகுதுன்னு அர்த்தம். அதை நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ இதுதான் நம்ம வந்து எடுத்துக்கிறோம். இதுதான் காந்தப்பாயம், நமக்கு வேண்டிய காந்தப்பாயம் இது பையம் காஸ் தீட்டா. இப்போ இதில் தீட்டா அப்படிங்கிறத நான் என்ன பண்ணுறேன், கொஞ்சம் மாற்றுறேன். என்ன அப்படின்னா, இந்த கம்பிச்சுருள் வந்து ஒமேகா கோண திசைவேகத்தோட சுற்றுறதா வச்சுக்குவோம். இந்த கம்பிச்சுருளுடைய கோண திசைவேகம் எவ்வளோ அப்படின்னா ஒமேகா. கோண திசைவேகம்னா என்னன்னு நம்மளுக்கு படிச்சிருக்கோம். நம்ம கோண திசைவேகம் அப்படிங்கிறது கோண இடப்பெயர்ச்சி பை காலம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. Omega equal to theta by டின்னு சொல்லுவோம். கோண திசைவேகம் ஈக்குவல் டு கோண இடப்பெயர்ச்சி பை காலம். அப்போ தீட்டா ஈக்குவல் டு இதிலிருந்து நம்ம என்ன எழுதலாம், தீட்டா ஈக்குவல் டு ஒமேகா டின்னு எழுதலாம். அப்போ நமக்கு இந்த பையம் காஸ் தீட்டா இருக்குல்ல, அதை எப்படி எழுதலாம்னா பையம் காஸ் தீட்டாவுக்கு பதிலாக ஒமேகா டின்னு எழுதலாம் இல்லையா. இப்போ இது வந்து ஒரு சுத்துக்கு கம்பிச்சுருளில் ஒரு சுருள் இருந்ததுன்னா அதுக்கு வந்து காந்த பாயம் வந்து பையம் காஸ் ஒமேகா டி. இது மாதிரி கம்பிச்சுருளில் என் சுற்றுகள் இருக்கும், என் சுற்றுகள் இருக்குது, நூறு சுற்று, ஆயிரம் சுற்று, ரெண்டாயிரம் சுற்று அந்த மாதிரி இருக்கலாம். அப்போ என் சுற்றுகள்னால் நம்மளுக்கு காந்த பாயம் வந்து எவ்வளவு, N phi M cos omega t. இது வந்து காந்த பாயம். இந்த கம்பிச்சுருள் வழியாக கட செல்லக்கூடிய காந்த பாயத்தினுடைய மதிப்பு N phi M cos omega t இது கிடச்சிடுது. இப்போ இது சுற்றுறதுனால என்ன ஆகும், இது சுற்றுறதுனால என்ன ஆகும், இந்த தீட்டா மாறுது. தீட்டா மாறுதுன்னா ஒமேகா டி மதிப்பு மாறும். ஒமேகா டி மதிப்பு மாறுனுச்சுன்னா என்ன ஆகும், காசு காசில் இந்த தீட்டா மதிப்பு மாற மாற நமக்கு வந்து மதிப்பு மாறிக்கிட்டே போகும்ல. காசு ஜீரோனா ஒரு வேல்யூ, காசு தேர்ட்டி டிகிரினா ஒரு வேல்யூ, சிக்ஸ்டி டிகிரினா ஒரு வேல்யூ, நைன்ட்டினா ஒரு வேல்யூ இருக்குல்ல. அப்போ இந்த காசோட இந்த மதிப்பு மாற மாற நமக்கு வந்து இந்த மொத்த மதிப்பு மாறுது. அப்படின்னா கம்பிச்சுருள் சுத்த சுத்த அதன் வழியாக போகக்கூடிய காந்தப்பாயம் மாறுது. காந்தப்பாயம் மாறுனுச்சுன்னா என்ன ஆகும், நமக்கு ஃபேரடே விதிப்படி மின்காந்த தூண்டல் நடக்கும், மின்னியக்கு விசை தூண்டப்படும். இந்த சுற்றுல மின்னியக்கு விசை தூண்டப்படும். அப்போ இந்த சுற்றுல தூண்டப்பட்ட மின்னியக்கு விசைக்கு என்ன ஃபார்முலா நமக்கு ஃபேரடே விதிப்படி? Epsilon equal to minus d phi by dt தானே, டி ஃபை பை டிடி அப்படின்னு சொல்லி. ஃபைங்கிறது இங்கே என்னென்னா மொத்த காந்த பாயம், மொத்த காந்த பாயம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இந்த ஃபைவ் பிங்கிறது இதுதான், இந்த கம்பிச்சுருள் வழியாக போகக்கூடிய மொத்த காந்த பாயங்கிறது இதுதான். நான் வேணால் இதை வந்து ஃபைவ் பி ஃபைவ் பி அப்படின்னு கூட எழுதிக்கலாம், ஃபைவ் பி அப்படின்னு கூட எழுதிக்கலாம். ஓகே, இப்போ இந்த காந்த பாயம் இதை தான் நான் என்ன பண்ணுறேன், இங்கே சப்ஸ்டியூட் பண்ணுறேன். சப்ஸ்டியூட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் பாருங்கள், epsilon equal to minus d by dt into phi பிக்கு பதிலாக என்ன போடலாம், N phi M cos omega t, cos omega டின்னு போடலாம். ஓகே, இப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்கும், இங்கே பாருங்கள், என் ஃபைவ் எம் இது வந்து கான்ஸ்டன்ட், அதை வெளில எடுத்துடலாம். ஏன்னா இங்கே வந்து டி பை டிடி ஆஃப் அப்படின்னா இதை ஃபுல்லாக நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணோம். டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறப்ப கான்ஸ்டன்ட்டை வெளில எடுத்துருவோம். அப்போ கான்ஸ்டன்ட்டை வெளில எடுத்துருங்க, எப்சிலான் ஈக்குவல் டு மைனஸ் இருக்குது, என் ஃபைவ் எம் வெளில எடுத்தாச்சு, மீதி டி பை டிடி ஆஃப் என்ன இருக்குது, காஸ் ஒமேகா டி இருக்குது. காஸ் ஒமேகா டியை டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் என்ன வரும் நமக்கு பாருங்கள், இங்கே minus N into phi M இருக்குது. காஸ் ஒமேகா டி டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்னா சைன் ஒமேகா டி, அதாவது minus sine omega t minus sine omega t into omega அப்படின்னு கிடைக்கும். காஸ் ஒமேகா டி டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் minus sine omega t into ஒமேகான்னு கிடைக்கும். அப்போ அங்கே பாருங்கள், மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிருமா, epsilon equal to minus into minus plus N phi M sine omega t into omega அப்படின்னு வந்துடும். இப்போ இந்த இடத்துல நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இந்த காந்தப்புலம் இருக்குல்ல, காந்தப்புலத்தினுடைய மதிப்பு அதை வந்து உள்ளே கொண்டு வரேன். எப்படி உள்ளே கொண்டு வரலாம் அப்படின்னா, இப்போ இது வரலையும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க, அடுத்த பேஜ் போகிறப்ப எரேஸ் பண்ணிடுவோம். ஓகே, ரைட். ம் நல்லாப்போ இப்போது இந்த ஃபைவ் எம் இருக்கு இல்லையா, அதுக்கு பதிலாக பிஏ உள்ளே கொண்டு வரோம். நமக்கு என்ன தெரியும் ஃபார்முலா, ஜென்ரலாக வந்து காந்த பாயத்துக்கு வந்து ஃபார்முலா வந்து என்ன சொல்லுவோம்னா phi M equal to B into ஏன்னு சொல்லுவோம். பி இன்ட்டு ஏ இதை வந்து இங்கே உள்ளே கொண்டு வர போகிறேன். எப்படி கொண்டு வரலாம் அப்படின்னா, இதிலேருந்து இப்போ பாருங்க, இந்த ஃபைவ் எம்க்கு பதிலாக நம்ம என்ன போடலாம், காந்தப்புல மதிப்பு வந்து பி, இந்த கம்பிச்சுருளுடைய பரப்பு இருக்குல்ல ஏ, அது வந்து ஏன்னே வச்சுக்கோம். அப்போ இந்த ஃபைவ் எம்க்கு பதிலாக என்ன போடலாம், பிஏன்னு போடலாம். அப்போ என்ன கிடைக்கும் பாருங்கள், epsilon equal to therefore epsilon equal to N பைஎம் பதிலாக என்ன போடுறோம்? பிஏன்னு போடுறோம். இந்த ஒமேகா இருக்கு பாருங்க, இதெல்லாம் மல்டிப்ளிகேஷனில் தான் இருக்குது. என்ன ஆர்டரில் வேணுமாலும் எழுதலாம். இந்த ஒமேகா முன்னாடி கொண்டு வந்துக்கிறேன். Omega into sine omega t இப்படி வந்துடுது, இன்ட்டு சைன் ஒமேகா டி இப்படி வந்துடுது. இப்போ இதில் பாருங்கள், இதுதான் இந்த சுற்றுல கம்பிச்சுருளில் தூண்டப்படக்கூடிய மின்னியக்கு விசைக்கு ஃபார்முலா இதுதான். இப்போ இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த சைன் மதிப்பு இருக்குல்ல, இதை பொறுத்து மாறுதுன்னு அர்த்தம். ஏன்னா சைன் மதிப்பு சைன் ஒமேகா டி, ஒமேகா டிங்கிற தீட்டா, தீட்டா வந்து ஜீரோவாக இருக்கலாம், தேர்ட்டி டிகிரியாக இருக்கலாம், ஃபார்ட்டி ஃபைவாக இருக்கலாம், சிக்ஸ்டியாக இருக்கலாம். அப்போ அந்த சைன் மதிப்பை பொறுத்து இந்த எப்சிலான் மதிப்பு, தூண்டப்பட்ட மின்னியக்கு விசையினுடைய மதிப்பு வந்து மாறுது அப்படின்னு தெரியுது. எப்போ பெருமத்தை அடையும்? நம்மளுக்கு தெரியும் சைனில் வந்து பெரும மதிப்பு எப்போ கிடைக்கும் அப்படின்னா இதனுடைய மதிப்பு வந்து ஒன்று அப்படின்னு இருந்ததுன்னா, சைனில் மேக்ஸிமம் வேல்யூ எவ்வளவு? நைன்ட்டி தான். சைன் நைன்ட்டிக்கு வந்து ஒன்று. அப்போ இதனுடைய மதிப்பு இங்கே பாருங்கள், if sine omega t equal to ஒன்று, அதாவது ஒமேகா டி வந்து நைன்ட்டி டிகிரியாக இருந்ததுன்னா, if omega t equal to pi by two, pi by two radian அப்படின்னா ninety degree. Sine omega t என்ன வரும்? Sine omega t equal to, அதாவது sine pi by two, sine pi by two equal to ஒன்றுன்னு ஆயிரும். அப்போ இந்த ஃபார்முலா என்ன ஆகும் பாருங்கள், சைன் பை பை டூ வந்து ஒன்றுன்னு சப்ஸ்டிட் பண்ணால் அப்போ எப்சிலானோட மதிப்பு வந்து என்ன ஆயிரும்? இது ஃபுல்லாக ஒன்றுன்னு ஆயிடுது. அப்போ மீதி இது இது மட்டும் தானே வரும், என்பிஏ ஒமேகான்னு கிடைக்கும். இதுதான் பெரும மதிப்பு. சைனில் மேக்ஸிமம் மதிப்பு வந்து ஒன்று தான். அப்போ இந்த சைனோட மேக்ஸ் சைனோட மதிப்பு மேக்ஸிமம் ஆகுதுன்னா அந்த எப்சிலானோட மதிப்பும் மேக்ஸிமம் ஆகுது. அப்போ இந்த இடத்துல எப்சிலான் எம்னு போட்டுக்கிறேன். இது எப்போ இந்த கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை ஆகிறப்ப தான் இல்லையா? அப்போ நான் என்ன பண்ணலாம், இந்த என்பிஏ ஒமேகாவுக்கு பதிலாக நான் எப்சிலான் எம்னு போடலாம் இல்லையா? அந்த இடத்துல பாருங்கள், என்பிஏ ஒமேகா இருக்குல்ல, அதுக்கு பதிலாக எப்சிலான் எம்மை சப்ஸ்டிட் பண்ணலாம்ல. இப்போ தேர் ஃபோர் அப்போ என்னது, எப்சிலான் ஈக்குவல் டு இந்த என்பிஏ ஒமேகாவுக்கு பதிலாக இந்த எப்சிலான் எம் போடுறேன், epsilon m into sine omega t. இதுதான் நம்மளுக்கு வேண்டிய ஃபார்முலா. என்ன ஃபார்முலா? இந்த கம்பிச்சுருளில் தூண்டப்படக்கூடிய, அதாவது கம்பிச்சுருள் சுற்றுறப்ப காந்தப்புலத்தில் சு சுற்றும் போது அதில் தூண்டப்படக்கூடிய மின்னியக்கு விசைக்கு ஃபார்முலா வந்து இதுதான், epsilon equal to epsilon m sine omega t. Epsilon எம்னா maximum induced E M F. Maximum induced இஎம்எஃப்னா தூண்டப்பட்ட மின்னியக்கு விசையினுடைய பெரும மதிப்பு, அதிகபட்ச மதிப்பு. ஓகேயா? ரைட். அடுத்து இப்போ இந்த மதிப்பு, இந்த பெரும மதிப்பு வந்து மாறிலி. ஆனால் இந்த மதிப்பு வந்து என்னது, மறுபடியும் இந்த சைன் ஒமேகா டி மதிப்பை பொறுத்து இந்த மதிப்பு வந்து என்னது மாறுது அப்படிங்கிறது தெரியுது. சைன் ஒமேகா டியோட ஒமேகா டி தீட்டா அதனுடைய மதிப்பு மாறும். மாறுனுச்சுன்னா என்ன ஆகும், இந்த எப்சிலான் மதிப்பு மாறும். அது எப்படி மாறுது அப்படிங்கிறத நம்ம அடுத்த இதில் வந்து பார்ப்போம். இதை வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கணும். என்ன இருக்குப்பா? இப்போ கவனிங்க, நமக்கு கிடைச்ச ஃபார்முலா என்ன ஃபார்முலா எழுதணும், epsilon equal to epsilon m into sine omega t. இதுதான் ஃபார்முலா.
இதை வச்சுட்டு கம்பிச்சுருளுடைய பல்வேறு நிலைகளுக்கு எப்படி இந்த மின்னியக்கு விசையினுடைய மதிப்பு மாறுது அப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் காந்தப்புலம் வந்து இப்படி இருக்கிறதா வச்சுக்கோங்க. காந்தப்புலம் வந்து இந்த திசையில் இருக்குது. இப்போ கம்பிச்சுருளினுடைய தளம் வந்து எப்படின்னா காந்தப்புலத்துக்கு செங்குத்தாக இருக்குது, இப்படி இருக்கிறதா வச்சுக்குவோம். கம்பிச்சுருளுடைய தளம் வந்து காந்தப்புலத்துக்கு செங்குத்தாக இருக்குது, அதாவது இந்த மாதிரி இந்த திசையில் அப்படி இருக்கிறதா வச்சுக்குவோம். இப்படி செங்குத்தாக இருக்குது, இப்படி இருக்குது, புரியுதா? அதாவது இந்த இதுதான் கம்பிச்சுருளுடைய தளம் அப்படின்னா காந்தப்புலம் இப்படி இருக்குது, கம்பிச்சுருளுடைய தளம் வந்து இப்படி இருக்குது செங்குத்தா. கம்பிச்சுருளுடைய தளம் வந்து காந்தப்புலத்துக்கு செங்குத்தாக இருக்குது. ஓகேங்களா? அப்போ அப்படி இருக்கிறப்ப நமக்கு தீட்டா என்ன அப்படின்னா, தீட்டாங்கிறது நம்ம எது எதுக்கு எடுத்துக்கிறோம் அப்படின்னா இந்த கம்பிச்சுருளுடைய தளத்துக்கு ஒரு செங்குத்து கோடு வரையணும், இப்படி செங்குத்து கோடு வரையணும். அந்த செங்குத்து கோடு தான் ஏரியா வெக்டார்னு சொல்லுவோம். அந்த ஏரியா வெக்டாருக்கும் இந்த காந்தப்புலத்துக்கும் உள்ள கோணம் தான் தீட்டா. அப்போ தளம் இப்படி இருக்குன்னா செங்குத்து கோடு இப்படி வந்துடும், காந்தப்புலமும் அதே திசையில் தான் இருக்குது. அப்போ தீட்டா இங்கே என்ன அப்படின்னா theta equal to zero degree, அதாவது ஒமேகா டி. ஒமேகா டி தான் தீட்டான்னு சொல்கிறோம். அப்போ omega t equal to zero degree அப்படின்னு சொல்லிடுறோம். இப்போ பாருங்கள், இந்த கம்பிச்சுருள் வந்து இந்த அச்சை மையமாக வச்சு ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷனில் இல்லையா இந்த திசையில் சுற்றுறதா வச்சுக்குவோம். ஓகே, ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷனில் சுற்றுறதா வச்சுக்குவோம். ரைட். இப்போ ஒமேகா டி ஜீரோ டிகிரி அப்படின்னா, ஒமேகா டி ஜீரோ அப்படின்னா நமக்கு வந்து சைன் ஒமேகா டியோட மதிப்பு என்னது இந்த ஃபார்முலாவில்? Sine omega t equal to sine zero zero இல்லையா? அப்போ இந்த சைன் ஜீரோ ஜீரோ ஆயிடுச்சுன்னா இந்த ஃபார்முலாவில் எப்சிலான் ஈக்குவல் டு என்ன கிடைக்கும் பாருங்கள், epsilon m into sine omega t இருக்குல்ல, இந்த இடத்துல நம்ம என்ன போடுவோம்? இன்ட்டு ஜீரோ போடுவோம். அப்போ zero into any thing zero. அப்போ எப்சிலானோட மதிப்பு என்ன ஆயிடுது? ஜீரோ ஆயிடுது. அப்போ காயிலோட இந்த பொசிஷனுக்கு நான் வந்து ஒரு கிராஃப் வரைகிறேன். பாருங்க, என்ன கிராஃப் வரைகிறேன்னா எக்ஸ்ஹெச்சில் வந்து ஒமேகா டி எடுத்துக்கிறேன், ஒய்ஹெச்சில் வந்து என்னென்னா எப்சிலான் எடுத்துக்கிறேன், தூண்டப்பட்ட மின்னியக்கு விசை. ஓகேயா? இப்போ இந்த பொசிஷன் வந்து ஜீரோ, ஜீரோவுக்கு மின்னியக்கு விசை ஜீரோ. அப்போ இந்த பாயிண்ட். அடுத்த ப அடுத்த பொசிஷன் அடுத்த பொசிஷன் என்ன அப்படின்னா இதே மாதிரி இங்கே ஒரு காந்தப்புலம் நிலையாக தான் இருக்குது, இங்கே தான் இருக்குது. கம்பிச்சுருள் வந்து என்ன ஆயிருன்னா இப்படி செங்குத்தாக இருந்தது இல்லையா, இது வந்து அப்படியே anti clock wise anti clock wise டைரக்ஷனில் சுற்றி இப்படி இருக்கிறது வந்து கிடைத்தளமாக அப்படி வந்துடுது. அதாவது இப்போது இப்படி இருந்தது இல்லையா, இப்படி இருக்குது இல்லையா, இது வந்து இப்படியே சுற்றி இப்படியே வந்துடுது. அடுத்த பொசிஷனில் ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன் இப்படி இருக்கிற காந்தப்புலத்துக்கு செங்குத்தாக இருந்த கம்பிச்சுருள் இப்படி சுற்றி கிடைத்தளமாக வந்துடுது, இப்படி வந்துடுது. இப்போ இப்படி வந்துருச்சுன்னா இங்கே வந்து என்ன ஆயிடுது நமக்கு? இங்க பாருங்க, இப்படி வந்துடும். கம்பிச்சுருள் வந்து இப்படி வந்துடுது, இப்படி வந்துடுது. ஓகே, இதுதான் அச்சு. இந்த அச்சை பொறுத்து தான் இது வந்து சுற்றுது. இப்போ கோணம் வந்து எப்படி வந்துடும் பாருங்க, கா காந்தப்புலத்தினுடைய திசை வந்து இந்த திசையில் இருக்கு இல்லையா, கம்பிச்சுருளுடைய தளம் வந்து இப்படி இருக்குது. இப்போ பரப்பு வெக்டார் எப்படி வரையும்? இப்படி வரையும், செங்குத்தா.
இதுக்கு இதுதான் தளம். இந்த தளத்துக்கு செங்குத்தாக இப்படி வரையும். அப்போ இது வந்து ஏ வெக்டார், பி வெக்டார் இந்த திசையில் இருக்குது. அப்போ ரெண்டு இடையில உள்ள கோணம் வந்து எவ்வளோ வரும்? ஏ வெக்டாருக்கும் பி வெக்டாருக்கும் இடையில உள்ள கோணம் நைன்டி டிகிரி வந்துடுது. அப்போ இந்த இடத்துல ஒமேகா டி வந்து தொண்ணூறு டிகிரி, அதாவது பை பை டூன்னு சொல்லலாம். Pi by two radian S I அலகுல சொல்லலாம். இப்போ சைன் பை பை டூவோட மதிப்பு என்ன அப்படின்னு பார்த்தா சைன் பை பை டூவோட மதிப்பு ஒன்று. அப்போ இந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டிட் பண்ணுங்கள், என்ன வரும்? Epsilon equal to epsilon m into sine omega டியோட மதிப்பு ஒன்று. அப்போ என்ன கிடைக்கும்? எப்சிலானுடைய மதிப்பு எப்சிலான் எம்னு கிடைக்கும். அப்படின்னா தூண்டப்பட்ட மின்னியக்கு விசை அதனுடைய பெரும மதிப்பு அடையுது. பெரும மதிப்பு என்ன அப்படின்னா இந்த இடத்துல இருக்கிறதா வச்சுக்குவோம். இதுதான் பெரும மதிப்புன்னு வச்சுக்கோங்க. இதுக்கு நேராக ஆங்கிள் வந்து எவ்வளவு? Pi by two. அப்போ பெரும மதிப்பு இங்கே வருது. இது இதனுடைய மதிப்பு வந்து ஒய்ஹெச்சில் தூண்டப்பட்ட மின்னியக்கு விசை எப்சிலான் இருக்குல்ல, அதனுடைய மதிப்பு வந்து பெரும மதிப்பு ப்ளஸ் எப்சிலான் எம்னு அர்த்தம். ரைட். அடுத்தது இன்னும் ஒரு நைன்டி டிகிரி ரொட்டேட் பண்ணுது காயில். அப்போ என்ன பொசிஷனுக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, காந்தப்புலம் இதே நிலையில தான் இருக்குது, பி தான் இருக்குது. கம்பிச்சுருள் வந்து மறுபடியும் என்ன ஆகும்? இப்போ இப்படி இருக்கிற இப்போ இப்படி இருக்கிற கம்பிச்சுருள் வந்து என்ன ஆகும்? மறுபடியும் ஆன்டி கிளாக் வைஸில் ரொட்டேட் பண்ணிச்சுன்னா இப்படியே வந்துடும். அப்போ எப்படி வரும்? பார்க்குறது இப்படி தான் இருக்கும், இப்படி தான் இருக்கும். ஆனால் இந்த பொசிஷனுக்கு, எந்த பொசிஷனுக்கு? இந்த பொசிஷனுக்கு ஆப்போசிட் இது. இந்த பொசிஷனில் ஏரியா வெக்டார் வந்து இந்த திசையில் இருந்தது, ஏ வெக்டார் வந்து இந்த திசையில் இருந்தது. இப்போ இது வரும் ஒன், இதுக்கும் இதுக்கும் எவ்வளோ angle difference? One eighty degree இல்லையா? அப்போ அப்படியே ஆப்போசிட்டாக வந்திருக்கும். இங்கே இப்படி இருந்த ஏரியா வெக்டார் அப்படியே திரும்பி இந்த பக்கம் வந்திருக்கும். இப்போ ஏரியா வெக்டார் வந்து இந்த பக்கம் வந்துருக்கும், இப்படி வந்திருக்கும் ஏரியா வெக்டார் இல்லையா? அப்போ இந்த இடத்துல கோணம் எவ்வளோ சார் அப்படின்னு பார்த்தா கோணம் வந்து நூற்றி ஐம்பது டிகிரி. பி வெக்டாருக்கும் ஏ வெக்டாருக்கும் இடையில உள்ள கோணம் வந்து நூற்றி ஐம்பது டிகிரி. அப்போ தீட்டா, அதாவது ஆரம்பத்து நிலையிலேருந்து இது வந்து இப்போ ஒன் எயிட்டி டிகிரி ரொட்டேட் ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். அப்போ ஒமேகா டி இங்கே வந்து பை பை ரேடியன். அப்போ சைன் பையோட மதிப்பு என்ன அப்படின்னா சைன் பையோட மதிப்பு வந்து ஜீரோ. சைன் பையோட மதிப்பு வந்து ஜீரோ. இப்போ இந்த ஃபார்முலா சப்ஸ்டிட் பண்ணால் என்ன வரும் பாருங்கள், epsilon equal to epsilon m into epsilon m into zero. இப்போ zero into anything zero, epsilon equal to zero. அப்போ இந்த பொசிஷனில் தூண்டப்பட்ட மின்னியக்கு விசை, இந்த கம்பிச்சுருளில் தூண்டப்பட்ட மின்னியக்கு விசையினுடைய மதிப்பு வந்து ஜீரோ. இந்த இடம் இந்த காயிலுக்கு நேராக பாருங்க, இது வந்து பை நூற்றி ஐம்பது டிகிரி. ஸோ இந்த இடத்துல மின்னியக்கு விசை ஜீரோவா? அப்போ இதையும் இதையும் கனெக்ட் பண்ணுங்க, இப்படி கிடைக்கும். இப்போ ஆஃப் ரொட்டேஷன் முடிஞ்சிருக்கு. கம்பிச்சுருள் வந்து ஆஃப் ரொட்டேஷன் முடிச்சிருக்கு. இன்னும் ஆஃப் ரொட்டேஷன் இருக்குது. அடுத்த ஸ்டேஜ் என்ன வரும்? இங்கே வரையிறேன் பாருங்க, காந்தப்புலம் அதே நிலையில தான் இருக்குது. பி கம்பிச்சுருள் வந்து என்ன ஆகும்? இப்போ வந்து செங்குத்தாக இருந்தது இல்லையா, இப்படி இருந்தது இல்லையா, இப்படி இருந்தது இல்லையா, இது அடுத்து ரொட்டேட் ஆகி நான் இப்படி வந்துடும். இப்போ வந்து என்ன என்ன இருக்கும்? இங்கே பாருங்கள், இந்த பொசிஷன் மாதிரி தான் இருக்கும், ஆனால் இதுக்கு ஆப்போசிட். அதாவது இப்படி வரைகிறோம் இந்த நிலை. இப்போ வந்து என்ன ஆகும்னா இந்த நிலையில் அந்த ஏரியா வெக்டார், பரப்பு வெக்டார்னு சொன்ன அந்த ஏரியா வெக்டார் வந்து இப்படி இருந்தது. இப்போ இது வந்து அப்படியே இப்படி ரொட்டேட் ஆனிச்சு, மறுபடியும் இப்படி ரொட்டேட் ஆயிடுச்சு, கீழே போயிடுச்சு இல்லையா? இப்போ வந்து மொத்த கோணம் எவ்வளோ, கோண இடப்பெயர்ச்சி எவ்வளோன்னு பார்த்தா இங்கே ஒரு நூற்றி ஐம்பது, இங்கே ஒரு தொண்ணூறு, இரநூத்தி எழுபதாயிரம். அப்போ இங்கே வந்து ஒமேகா டி எவ்வளோ அப்படின்னா இங்கே ஒமேகா டியினோட மதிப்பு வந்து ஒமேகா டி ஈக்குவல் டு இரநூத்தி எழுபது அப்படின்னா அதை எப்படி சொல்லலாம்? மூணு இன்ட்டு தொண்ணூறுன்னு சொல்லலாமா? அப்போ த்ரீ இன்ட்டு தொண்ணூறுனா pi by two, three pi by two அப்படின்னு சொல்லலாம். அப்போ இங்கே வந்து three pi by two radian. Three pi by two என்னது? சைன் த்ரீ பை பை டூவோட மதிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைன் த்ரீ பை பை டூவோட மதிப்பு வந்து மைனஸ் ஒன். அப்போ வந்து இது வந்து மைனஸ் ஒன். அப்போ இந்த ஃபார்முலா சப்ஸ்டிட் பண்ணால் என்ன வரும்? Epsilon equal to epsilon m into இந்த இடத்துல மைனஸ் ஒன் போடுறேன், மைனஸ் ஒன். அப்போ என்ன ஆகும்? Epsilon equal to epsilon m into minus ஒன்னா மைனஸ் எப்சிலான் எம்னு வந்துடும். அப்போ இந்த இடத்துல தூண்டப்பட்ட மின்னியக்கு விசை இந்த கம்பிச்சுருளை இப்போ என்னென்னா மைனஸ் எப்சிலான் எம், இங்கே வந்து ப்ளஸ் எப்சிலான் எம், இங்கே வந்து மைனஸ் எப்சிலான். அப்போ இதுக்கு அப்படியே இதே மதிப்பு தான், ஆனால் நெகட்டிவ்ல வரும், ஆப்போசிட்டாக வரும். ஸோ இந்த மாதிரி வந்துடுது, இங்கே வந்துடுது, இது மைனஸ் மைனஸ் எப்சிலான் எம். அடுத்த பொசிஷன் அடுத்து இப்படி இருந்தது இல்லையா? இப்போ வந்து அடுத்து இன்னும் ஃபர்தராக ரொட்டேட் ஆகி என்ன ஆகிருக்கும்? இந்த பொசிஷனுக்கே வந்துடும். ஆரம்பத்தில் எப்படி இருந்தோ அது, ஏன்னா இரநூத்தி எழுபது டிகிரி முடிஞ்சு போச்சு. இன்னொரு தொண்ணூறு டிகிரி ரொட்டேட் பண்ணால் முந்நூற்றறுபது டிகிரி, முந்நூற்றறுபது degree equal to zero degree, அதாவது ஆரம்ப நிலைக்கு காயில் வந்துடும். அப்போ அடுத்த பொசிஷனுக்கு இங்கே பாருங்க, இந்த இடத்துல வரைகிறேன். காந்தப்புலம் இந்த திசையில் தான் இருக்குது, கம்பிச்சுருள் வந்து என்னது இப்படி வரும், இப்படி வரும். ஓகே, இப்போ மொத்த இப்போ எப்படி வந்திருக்கும்? இந்த நிலையில் எப்படி இருந்ததோ அதே மாதிரி வந்துடும். அப்போ இந்த இடத்துல ஒமேகா டி எவ்வளோ அப்படின்னா முந்நூற்றறுபது டிகிரி. முந்நூற்றறுபது டிகிரினா என்னது? டூ பை ரேடியன் சொல்லலாம். ஸோ இந்த இடம் வந்து டூ பை ரேடியன். டூ பைனா சைன் டூ பையோட மதிப்பு என்ன? சைன் ஜீரோவுக்கு என்னவோ அதுதான் சைன் டூ பைக்கு. சைன் ஜீரோவுக்கு ஜீரோ, அப்போ சைன் டூ பைக்கும் ஜீரோ தான். அப்போ இந்த ஃபார்முலா சப்ஸ்டிட் பண்ணுங்கள். Epsilon equal to epsilon m into zero. இப்போ ஜீரோ இன்ட்டு எனிதிங் ஜீரோ தான். அப்போ எப்சிலான் ஈக்குவல் டு ஜீரோ. அப்போ இந்த நிலையில் கம்பிச்சுருளில் தூண்டப்பட்ட மின்னியக்கு விசை வந்து நமக்கு ஜீரோ. அப்போ இந்த இடம் ஜீரோ. இதை ஜாயின் பண்ணால் அப்படி கிடைக்கும். அப்போ நம்ம கம்பிச்சுருளினுடைய திசையமைப்பு மாறுறப்ப நமக்கு என்ன ஆகுது? அதன் வழியாக போகக்கூடிய காந்த பாயத்தில் மாற்றம் ஏற்படுது. அதனால் மின்னியக்கு விசை தூண்டப்படுது. அந்த தூண்டப்பட்ட மின்னியக்கு விசையினுடைய மதிப்பும் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா மாறிக்கிட்டே இருக்குது. எப்படி மாறுதுன்னு நம்மளுக்கு தெரியுது. அதுவும் வந்து ஒரு சைன் வளைகோடாக நம்மளுக்கு வந்து கிடைக்குது. அது மாறு திசை மின்னியக்கு விசையை உருவாக்குது. முதல்ல வந்து பார்த்தோன்னா ப்ளஸ் இ எப்சிலானியம், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மைனஸ் எப்சிலானியம். அப்போ இந்த கம்பிச்சுருளில் தூண்டப்படக்கூடிய இந்த மின்னியக்கு விசை மாறு திசை மின்னியக்கு விசையாக இருக்கிறனால இந்த கம்பிச்சுருள் அதனால் உருவாகக்கூடிய மின்னோட்டமும் என்னவாக இருக்கும் அப்படின்னா மாறு திசை மின்னோட்டமாக இருக்கும். இதே மாதிரி ஒரு மாறு திசை மின்னோட்டத்தை உருவாக்கும். அப்போ அந்த மாறு திசை மின்னோட்டத்துக்கு என்ன சார் ஃபார்முலா அப்படின்னா அதை கடைசியாக எழுதணும். Epsilon equal to epsilon m sine omega t. இது வந்து மின்னியக்கு விசைக்கு ஃபார்முலா. மின்னோட்டத்துக்கு ஃபார்முலா, தூண்டப்பட்ட மின்னோட்டத்துக்கு formula I equal to I M sine omega t. அவ்வளோதான். இதுதான் வந்து இந்த கம்பிச்சுருளில் தூண்டப்பட்ட மின்னோட்டத்துக்கு ஃபார்முலா. மின்னியக்கு விசைனா எப்சிலான் போடுவோம், மின்னோட்டம்னா ஐ போடுறோம். ஓகே, இவ்வளோதான். இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்க. இந்த படம் வந்து கரெக்டாக இந்த காயிலோட பொசிஷன், இந்த அஞ்சு ஸ்டேஜும் இந்த கிராஃபும் ஒரே இடத்துல வரையணும். ஒன்றுங்கிற ஒன்று கரெக்டாக வரையணும். இதை ஒரு பக்கம் இதை ஒரு பக்கம் வரைஞ்சா தப்பு. ஏன்னா அந்த காயிலோட ஒவ்வொரு பொசிஷனுக்கும் நம்ம அந்த மின்னியக்கு விசையினுடைய மதிப்பு எப்படி மாறுதுங்கிறத கரெக்டாக மேட்ச் பண்ணி காமிக்கணும். அது ரொம்ப முக்கியம். இந்த பேஜ் அப்படியே நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு காப்பி பண்ணிக்கலாம். ஓகே, அவ்வளோதான். ரொம்ப ஈஸியான கொஸ்டின். இப்படி எழுதுனா போதும், ஃபுல் மார்க் ஃபைவ் மார்க் வாங்கிட முடியும். ஓகே, நன்றி.
ரொம்ப கிளாஸ் எடுத்துட்டு போல.